மனம் வருந்தி நீ வருவாயா, மனம் திருந்தி நீ வருவாயா, கல்வாரி நோக்கி கால்களை பதித்து கருணை தேவனை பின்தொடர. மனம் வருந்தி நீ வருவாயா, மனம் திருந்தி நீ வருவாயா.
நான்காம் நிலை. இயேசு தன் தாயை சந்திக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வாசகம் லூக்கா அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 35. சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாளை பார்த்து, இதோ இப்பாலன் இஸ்ரேல் மக்கள் பலருக்கு வீழ்ச்சியாகவோ எழுச்சியாகவோ அமைந்துள்ளான், எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருப்பான், உமது உள்ளத்தையும் ஒருவாள் ஊடுருவும், இதனால் பலருடைய உள்ளங்களில் நின்று எண்ணங்கள் வெளிப்படும் என்றார். கல்வாரி பாதையில் தாயும் மகனும் சந்திக்கின்றன. பெற்றெடுத்த தாய் மகனின் நிலையை கண்டு அனலில் இட்ட புழுவை போல துடித்தாள். துயர்கடலில் மூழ்கினாள். ஆறுதல் அளிக்க இயேசுவை அண்டி வந்தாள். தாயின் துயரை கண்ட மகனின் உள்ளம் துயரத்தின் உச்ச நிலையை எட்டியது. கன்னிமரி கரைக்கான மரக்கலம் போல் துயர்கடலில் உழன்றாலும் யாவற்றையும் பொறுமையுடன் ஏற்று கலங்கரை விளக்காக விளங்கியது போல் நாமும் நம் வாழ்வில் வரும் துன்பங்களை அன்னையை போன்று அன்புடன் ஏற்று மனிதர் முன் உலகின் ஒளி போல் ஒளிர வேண்டும். இயேசு கூறுகிறார், அன்பு பிள்ளைகளை, என்னை பாருங்கள். படைவீரர், கள்வர், கொலையாளிகள் மத்தியில் ஒரு குற்றவாளியாக சிலுவையை சுமந்து நிற்கிறேன். என்னை இந்த கோலத்தில் பார்த்த என் தாய் வேதனை அடைகிறாள், தேம்பி அழுகிறாள். அவள் என்னை கட்டிப்பிடிக்க அடியெடுத்து வைத்தபோது படை வீரர்கள் தடுத்து விட்டார்கள். அவளுடைய ஆசை எண்ணங்கள் சுக்குநூறாக வெடித்து சிதறின. ஆனாலும் தந்தையின் சித்தம் நிறைவேற தடையாக இருக்கக்கூடாது என்று முடிவு செய்து எனக்கு வெற்றி திலகமிட்டு சென்று வா மகனே என்று வாழ்த்தி வழி அனுப்பினாள். நான் ஏன் பிறந்தேன் என்று கேட்பதை விட நான் ஏன் வாழ்கிறேன் என்று கேட்பது நல்லது.
ஜெபம். நல்ல இயேசுவே, நீர் பாடுகள் பட்டபோது உம் தாய் உம்மோடு இருந்தாள். உம் அன்னை எங்களுக்கும் அன்னை. எங்கள் துன்ப வேளையில் எங்களுக்கு அவளது மன்றாட்டின் ஆறுதல் தந்து எங்கள் வாழ்வின் சிலுவைகளை உமக்காகவே சுமக்க எங்களுக்கு வேண்டிய அருளை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனது இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமென்.